ஏஐன்னா நம்ம மனசுக்கு என்ன வரும்? ஒரு கோட் இல்லைன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு சாஃப்ட்வேர், அப்படிதானே? ஆனா அது உண்மையே இல்ல. நிஜத்துல ஏஐங்கிறது ஒரு பிரம்மாண்டமான பௌதிக இயந்திரம். இன்னைக்கு செயற்கை பொது நுண்ணறிவு, அதாவது AGI உருவாக்குறதுல நாம சந்திக்கிற திகைப்பூட்டும் பௌதிக சவால்களை பத்தியும், அதை சாத்தியமாக்க தேவைப்படுற அந்த 7 டிரில்லியன் டாலர் உள்கட்டமைப்பை பத்தியும் தான் விலாவாரியா பார்க்க போறோம். இங்கதான் நம்மளோட மைய பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் ஒரு மங்கலான லைட் பல்ப் எரியறதை விட கம்மியான பவர்ல இயங்குற நம்ம மனுஷ மூளை, இன்னொரு பக்கம் ஒரு சின்ன நகரத்துக்கே தேவையான கரண்ட்டை முழுசா எடுத்துக்கிற ஒரு AI சூப்பர் கம்ப்யூட்டர். இந்த சக்தி திறன் வித்தியாசம் கிட்டத்தட்ட 10 லட்சம் மடங்கு. இதுதான் AGIக்கு முன்னாடி நிக்கிற மிகப்பெரிய தடைக்கல். இந்த 20 வாட் அதிசயம்தான் நம்ம முன்னாடி நிக்கிற மிகப்பெரிய இன்ஜினியரிங் சவால். இயற்கையோட இந்த அற்புத படைப்போட போட்டி போடணும்னா நாம எப்படி 10 லட்சம் மடங்கு அதிக சக்தி திறன் கொண்ட ஒரு சிஸ்டமை உருவாக்குறது? இது ஏதோ சாஃப்ட்வேர்ல மாத்துற விஷயம் இல்ல, இது ஒரு அடிப்படை வன்பொருள் மற்றும் பௌதிகவியல் பிரச்சனை. நாம இப்போ போற பாதையில ஒரு சிக்கல் இருக்கு. நம்ம ஒரே நேரத்துல 3 பெரிய பௌதிக சுவர்கள்ல போய் மோதுறோம். இந்த சுவர்கள் தான் AGI உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய தடைகளா இருக்கு. வாங்க அதை ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
முதல் சுவர் கணக்கீட்டு சக்தி, அதாவது ரா கம்ப்யூட் பவர். AGIக்கு தேவைப்படக்கூடிய கணக்கீடுகளோட அளவு ஜெட்டாஃப்ளாப்னு சொல்லப்படுது. அது எவ்வளோ பெரிய நம்பர்னா 1க்கு பின்னாடி 21 பூஜ்ஜியம் போடணும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா பூமியில இருக்கிற ஒவ்வொரு மணல் துகளுக்கும் ஒரு கணக்கு போடுற மாதிரி. நினைச்சு பார்க்கவே முடியலல்ல? நம்மளோட இப்போதைய சூப்பர் கம்ப்யூட்டர்களால இது பக்கத்துல கூட வர முடியாது.
இப்போ இந்த பிரம்மாண்டமான நம்பரை நிஜ உலக செலவுக்கு மாத்தி பாப்போமா? உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஒரே ஒரு AI மிஷினுக்கு ஒரு அணுமின் நிலையத்தோட பாதி சக்தி தேவைப்படும்னா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கட்டுப்படியாகவே ஆகாது. நாம போற பாதை சரியில்லைன்னு இது அப்பட்டமா காட்டுது.
அடுத்ததா நாம சந்திக்கிற சுவர் நினைவகச் சுவர். ஒரு உதாரணம் சொல்றேன், அப்பதான் புரியும். ஒரு ஃபார்முலா 1 கார் இன்ஜினுக்கு ஒரு சைக்கிள் டயருக்கு காத்தடிக்கிற பம்பு வச்சு பெட்ரோல் போடுற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஏஐயோட இன்ஜின் ஆன ப்ராசஸர் அதிவேகமா இருந்தாலும் அதுக்கு தேவையான டேட்டாவை கொடுக்கிற மெமரி ரொம்ப மெதுவா இருக்கு. இதனால பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சிப்பெல்லாம் சும்மா வேலையே செய்யாம காத்துக்கிட்டு இருக்கு.
இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கே நல்லா புரியும். ப்ராசஸர்களோட வேகம் ராக்கெட் மாதிரி பல வருஷமா மேல போய்கிட்டே இருக்கு. ஆனா மெமரி டெக்னாலஜி ரொம்பவே பின்தங்கிடுச்சு. இந்த இடைவெளி தான் AI ஹார்ட்வேர்ல ஒரு பெரிய திறமையின்மையை உருவாக்குது, பில்லியன் கணக்கான டாலர்களை வீணடிக்குது.
இப்போ மூணாவது கடைசி சுவர் வெப்பம். இந்த மிஷின்கள் உருவாக்குற வெப்பம் எரிமலை குழம்பு மாதிரி கொதிக்குது. அதை இயக்கவும் குளிர்விக்கவும் தேவைப்படுற 5 ஜிகாவாட் சக்தி ஒரு பெரிய அணுமின் நிலையத்தோட முழு உற்பத்திக்கு சமம். இது உண்மையிலேயே நம்ப முடியாத அளவு சக்தி.
இதுல நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் ஒரு டேட்டா சென்டர் கிடையாதுங்க. ஒரு குட்டி நகரத்துக்கே தேவையான மொத்த கரண்ட்டையும் ஒரே ஒரு ஏஐக்கு கொடுக்கற மாதிரி. ஒரு AGI டேட்டா சென்டருக்கு அதுக்காகவே தனியா மின் உற்பத்தி நிலையங்கள் கட்ட வேண்டியிருக்கும். இது ஒரு புது தொழில்துறை புரட்சி மாதிரி.
சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா நீங்க கேட்கலாம். கண்டிப்பா இருக்கு. இன்ஜினியர்கள் இந்த சுவர்களை தகர்க்கறதுக்கு ரொம்பவே புத்திசாலித்தனமான எதிர்கால தீர்வுகளை வடிவமைச்சிட்டு இருக்காங்க. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
முதல் தீர்வு, ஒளிய வச்சு நினைவகச் சுவரையே உடைக்கிறது. தாமிர கம்பிகளுக்கு பதிலா லேசர்களை பயன்படுத்தி டேட்டாவை அனுப்பும்போது வேகம் நம்ப முடியாத அளவுக்கு அதிகமாகுது. தாமதம் கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாகிடுது. இது ஆயிரக்கணக்கான சிப்புகளை ஒன்னா இணைச்சு ஒரே மாபெரும் மூளையா செயல்பட வைக்கும்.
அடுத்து பவர் சுவரை எப்படி சரி பண்றது? அதுக்கு நம்ம மூளையே காப்பி அடிக்க வேண்டியதான். இந்த நரம்பியல் சிப்புகள் நம்ம மூளையில இருக்கிற நியூரான் மாதிரி தேவைப்படும் போது மட்டும் சுவிட்ச் ஆன் ஆகி சின்னதா ஒரு சக்தி துடிப்பை மட்டும் பயன்படுத்தும். இதனால மின்சார தேவை பயங்கரமா குறையும், திறனும் அதிகமாகும்.
இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கான ஐடியா. ஒரு சமையலறை உதாரணத்தை வச்சு சொல்றேன். நம்ம வழக்கமா ஃப்ரிட்ஜ்ல இருந்து காய்கறியை எடுத்து வெளியில வச்ச நறுக்கி அப்புறம் அடுப்புல சமைப்போம். ஆனா இன்மெமரி கம்ப்யூட்டிங் அப்படிங்கிறது ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே சமைக்கிற மாதிரி. டேட்டாவை எங்கேயும் நகர்த்தவே தேவையில்லை. இதனால தத்துவ ரீதியா எல்லையற்ற வேகத்தை அடைய முடியும்.
ஓகே, இந்த டெக்னாலஜிலாம் கேட்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஆனா இது வெறும் இன்ஜினியரிங் மட்டும் இல்ல, இது உலக அதிகார சமநிலையே மாத்தி எழுத போகுது. இந்த ஹார்ட்வேர் போட்டி ஏன் ஒரு புது புவிசார் அரசியல் விளையாட்டா மாறி இருக்குன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த புது உள்கட்டமைப்பை உருவாக்க எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க? அடுத்த 10 வருஷத்துல சுமார் 7 டிரில்லியன் டாலர்கள். இது ஏதோ ஒரு ஐடி அப்கிரேட் இல்ல, இது நீராவி இன்ஜின் அல்லது இன்டர்நெட் கண்டுபிடிச்சதுக்கு சமமான ஒரு புது தொழில்துறை புரட்சி.
இப்போ நிலைமை எவ்வளோ சீரியஸா இருக்குன்னு புரிய வைக்க இந்த ஒரு மேற்கோளே போதும். ரொம்ப அட்வான்ஸ்ட் AI சிப்புகள் எல்லாம் இப்போ தேசிய பாதுகாப்பு சொத்துக்களா பார்க்கப்படுது. யார் இந்த ஹார்ட்வேரை கட்டுப்படுத்துறாங்களோ அவங்க தான் எதிர்காலத்தோட பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பை கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
இதுதான் புது புவிசார் அரசியல் யதார்த்தம். கணக்கீட்டு சக்திய கையில வச்சிருக்கிறது எண்ணெய் வளங்களையோ அணு ஆயுதங்களையோ வச்சிருக்கிறதுக்கு சமம். அதனால தான் ஒவ்வொரு நாடும் தங்களோட சொந்த AI எதிர்காலத்தை பாதுகாக்க பில்லியன் கணக்குல முதலீடு செய்றாங்க.
சரி, இவ்வளவு தூரம் பேசிட்டோம். நாம பார்த்த தொழில்நுட்பம், அரசியல் மாற்றங்கள் எல்லாத்தையும் வச்சு அந்த 7 டிரில்லியன் டாலர்ல உருவாக போற முதல் உண்மையான AGI மிஷன் எப்படித்தான் இருக்கும்னு ஒரு சித்திரத்தை உருவாக்கலாம்.
ஆக முதல் உண்மையான AGIங்கிறது ஒரு சாஃப்ட்வேர் கிடையாது. அது ஒளியால இணைக்கப்பட்ட, திரவத்தால குளிர்வித்தப்பட்ட, மூளைய போன்ற சிப்புகளை கொண்ட, தனக்காகவே ஒரு அணுமின் நிலையத்தையே வச்சிருக்கிற ஒரு பிரம்மாண்டமான பௌதீக உள்கட்டமைப்பா இருக்கும்.
முத உண்மையான AGI உங்க போன்ல இருக்கிற ஒரு ஆப் கிடையாது. அது பல நகரங்களோட சக்தியை எடுத்துக்கிட்டு கண்டங்கள் முழுக்க பரவி இருக்கிற ஒரு ராட்சச இயந்திரம். அப்படியான ஒரு பிரம்மாண்டமான இயந்திரத்தோட சுவிட்ச் அது யார் கையில இருக்கும்?